ஹே காய்ஸ், இந்த ட்ராமாவோட லாஸ்ட் பார்ட் தான் பார்க்க போகிறோம். போன பார்ட்டில் நம்ம ஹீரோயின் இருந்துட்டு இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்து காட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா இல்லையா? காட்டிக்கோ, உனக்கு எதுவுமே கிடைக்க போகிறது கிடையாது, இந்த ஃபோட்டோ வச்சு நீ ப்ரூஃப் பண்ணுறேன்னா பண்ணிக்கோ, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். சொல்லிட்டு இருக்கும்போது வந்துட்டு நம்ம ஹீரோயினுக்கு செம்ம கோவம் வருது. அவங்க ரெண்டு பேரும் நாங்கள் போய் எங்கள் வேலையை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. எங்கேன்னு பார்த்தா நம்ம ஹீரோ இருந்துட்டு அவளை வந்துட்டு அவளோட ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கான். அங்கே போகும்போது நம்ம ஹீரோயினுக்கு செம்ம கோவம் வருது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப டென்ஷனில் போய் நம்ம ஹீரோட துணியெல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே எடுத்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு அவங்க ரூமுக்கு போகல, அவங்க ரெண்டு பேரும் டின்னருக்கு போயிருக்காங்க. டின்னருக்கு போயிட்டு இருக்கும்போது வந்துட்டு போயிட்டு திரும்பி ரிட்டன் வருவாங்க. வந்த உடனே என்ன அவரை காணோம், ரொம்ப கத்திக்கிட்டு இருக்கா ரூமில் உட்காந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ ஆமா அவ என்ன கத்திக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவள் பாட்டுக்கு வந்துட்டு உட்காந்து நிறைய துணியெல்லாம் எடுத்து கிழிச்சு போட்டிருப்பா. அது மட்டும் இல்லாமல் அவள் எதுவுமே வேலையே செய்யாமல் இருப்பா. இதெல்லாம் பார்த்து இன்னொரு திமிரு அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களாம் பேசிகிட்டு இருக்கும்போது, ஆமாம் உங்களுக்கு தான் என்ன பிடிக்கல, என்னை வேலையை விட்டு நிறுத்திடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கேட்குறா. என்ன வேலையை விட்டு நிறுத்தணும்னா நான் உனக்கு 1 மில்லியன் காசு கொடுத்துருக்கேன், அதை எனக்கு திருப்பி கொடு, கொடுத்ததுக்கு அப்புறமா வேணா உன்னை வேலையை விட்டு நிறுத்துறேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். அதை கேட்டோம் நம்ம ஹீரோனுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. அவள் தண்ணி வேற கேட்டிருக்காளா, உடனே நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான்னா என்ன தண்ணி கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி கையில் கொடுத்து அப்படி வச்சிட்றா. அவளும் தண்ணியை குடிச்சு பார்த்துட்டு ரொம்ப துப்பிக்கிட்டு இருக்கா. என்னன்னு பார்த்தா என்னது இது, என்னமோ உப்பு கலந்துருக்க போல அப்படிங்கும்போது, ஆமா சர்க்கரைக்கும் உப்புக்கும் எனக்கு வித்தியாசம் தெரியல, அதனால மாற்றி கலந்துருப்பான் போல அப்படிங்கிறா. நீ வேணும்னா இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கிட்ட சண்டைக்கு போவா. நம்ம ஹீரோயினும் சண்டை போடுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடும்போது நம்ம ஹீரோயின் பண்ணுறான்னா, இவ கூட எதுக்கு நம்ம பேசிக்கிட்டு இப்போ வந்துட்டு வேலைக்காரி கூட பேசுறதுக்குலாம் நமக்கு டைம் இல்லை, நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை கூப்பிட்டு போயிடுறான். இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ இருந்துட்டு அவளை ரூமுக்கு கூட்டிகிட்டு போனோடனே அவள் தப்பாக நினச்சிட்டா, ஓ இதுக்காக தான் சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் கழட்ட போகிறா. எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுறேன், நான் சும்மா ஒன்று பேசதான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, பாட்டி இந்த மாதிரி வந்துட்டு டிஸ்சார்ஜ் ஆக போகிறாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் கான்ஷியஸ்லாம் வந்துருச்சு அப்படிங்கிறான். என்னது கான்ஷியஸ் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஷாக் ஆகுறா. ஏன் இப்படி ஷாக் ஆகுற, ஏன் உனக்கு பிடிக்கலையா பாட்டி கான்ஷியஸ் வந்ததில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்கும்போது, இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, ரொம்ப நல்ல விஷயம் தான் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறா அவ. இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது வந்துட்டு கரெக்டாக நம்ம ஹீரோயின் வந்துடுறா. வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு பெட்டில் இருக்கிற மாதிரி ஃபோட்டோ எடுத்துட்டு, இப்போ இந்த ஃபோட்டோவை காமிச்சா கண்டிப்பாக வந்துட்டு எனக்கு டிவோர்ஸ் கிடைக்கும்ல அப்படின்னு வந்துட்டு அவ சொல்கிறா. அதுக்கு நம்ம ஹீரோ இருந்துட்டு ஒழுங்கு மரியாதை அதை டெலீட் பண்ணு அப்படிங்கிறான். என்னால் டெலீட் பண்ண முடியாது, கண்டிப்பாக எனக்கு டிவோர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்கிறா அவ. உடனே நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான்னா அவன் பின்னாடியே துரத்திட்டு போனான், ஒழுங்காக டெலீட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்துட்டு இவன் இங்கே இருன்னு சொல்லும்போது அவன் கண்டுக்காம அவளை தள்ளி விட்டுட்டு நம்ம ஹீரோயினை பார்க்கறதுக்காக போயிடுவான். நம்ம ஹீரோயின் இருந்துட்டு சின்ன வயசில் நம்ம ஹீரோக்கு ஒரு பொம்மை கொடுத்துருப்பா. நம்ம ஹீரோ கண்டுக்காம போயிருப்பான் இல்லையா, அந்த பொம்மையை போட்டு கீழே போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கா. எதுக்கு இந்த மாதிரி பண்ணுற, உன்னை சீட்டே பண்ண கிடையாது, நீ எதுக்கு என்ன சீட் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவம் வரும் வந்து அவளுக்கு. வந்துட்டு இந்த மாதிரிலாம் பண்ணி கத்திக்கிட்டு இருப்பா. அப்போ அவன் வந்துட்டு எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்மையை எடுக்க போகும்போது அந்த பொம்மையை தொடாத, உனக்கு அதை எடுக்கிறதுக்கான ரைட்ஸே கிடையாது, ஒழுங்காக கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்மையை போய் பிடுங்க போவா.
அவனும் வந்துட்டு எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ ரொம்ப ட்ராமா க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்க, நீ தான் வந்துட்டு என்ன சீட் பண்ண, நான் சும்மா இந்த மாதிரி கூட்டிகிட்டு வந்ததுக்கு நீ இவ்வளோ சீன் போடுறியா அப்படின்ட்டு ரெண்டு பேரும் இந்த மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அவன் என்ன பண்ணுறான்னா அந்த ஃபோன் எடுத்து அதில் இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே டெலீட் பண்ணி விட்டுறான். டெலீட் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம ஹீரோயின் ரொம்ப கோவமாக இருக்கான், அவனும் வந்துட்டு கோவமாக இருக்கான். ரெண்டு பேரும் வந்துட்டு பழையபடி சண்டை போட்டுக்கிறாங்க. சண்டை போட்டுட்டு நம்ம ஹீரோ வெளியே போனதை வந்துட்டு பார்த்து அவன் என்ன பண்ணுறான்னா நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு இருக்கான் இல்லையா, அவனுக்கு கால் பண்ணி சொல்கிறான், இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் வெளியே போயிட்டாங்க, இதுதான் வந்துட்டு உனக்கு நல்ல சான்ஸு, சண்டை வேற போட்டிருக்காங்க, ஹீரோயினை வெளியே கூப்பிட்டு போயிரு அப்படிங்கிறான். உடனே இருந்துட்டு நம்ம ஹீரோயினுக்கு ஒரு கால் வருது, அவன் தான் கால் பண்ணுறான், இந்த மாதிரி உன்னை மீட் பண்ணணும் அப்படின்னு அவனும் சொல்கிறான். நம்ம ஹீரோயினும் சரி அப்படின்னு சொல்லிட்டு போகிறா. பார்த்தா ஒரு பார்க்கு தான் போயிருப்பாங்க. அங்கே போய் அவன் என்ன சொல்கிறான்னா, நம்ம ரெண்டு பேரும் வந்துட்டு வெளியே போயிடலாம், நம்ம இங்கே இருக்கிறது வந்துட்டு சேஃப் கிடையாது அப்படிங்கும்போது, நீ ஏன் இதே சொல்லிக்கிட்டு இருக்க, எனக்கு இதிலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் இங்கே தான் இருக்கணும், அப்புறம் நான் இப்போ வரமாட்டேன், எனக்கு நிறைய விஷயங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சொல்லிக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் அந்த குடிக்கிறதுக்கு ஏதோ வேற கொடுக்குறானா, அதையும் உட்காந்து குடிச்சிக்கிட்டு இருக்கா. இந்த விஷயம் வந்துட்டு நம்ம ஹீரோக்கு தெரிய வருது. நம்ம ஹீரோ இந்த மாதிரி வெளியே கிளம்பிட்டு இருக்கும்போது ஒருத்தங்கிட்ட இவன் கால் பண்ணி சொல்கிறான், என்னென்னா வந்துட்டு அவன் கதையை முடிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு. யாருன்னா நம்ம ஹீரோயினோட அப்பா கடன் வாங்கியிருப்பாங்க இல்லையா, அதில் ஒரு ரவுடி கிட்ட சொல்கிறான். அப்போ நம்ம ஹீரோ வந்துட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பி நம்ம ஹீரோயினை பார்க்க போகணுன்னா வந்துக்கிட்டு இருப்பான். அப்படி வரும்போது வந்துட்டு இந்த மாதிரி இவன் சொல்லியிருப்பான், இந்த மாதிரி கொன்றவனை அவனை ஃபினிஷ் பண்ணிடு அப்படின்னு சொல்கிறான். இவனும் வந்துட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போகிறான். இதெல்லாமே வந்துட்டு நம்ம ஹீரோக்கும் தெரிய வருது, யாரோ பின்னாடி நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வர மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் பார்க்குறான். அப்போ தான் செக்ரட்டரி இந்த மாதிரி கால் பண்ணி இந்த மாதிரி நம்ம ஹீரோயினை மயக்கி வேற வச்சுருக்கானாமா அவன், அவங்களாம் போகல, இந்த மாதிரி ஏதோ மயக்க மருந்து கலந்துருக்கான், ஏதோ வந்துட்டு இது பண்ணிட போகிறான், நீங்கள் போய் ஹீரோயினை பாருங்க அப்படின்னு வந்துட்டு அவன் சொல்கிறான். உடனே அவன் பதறி போய் ரொம்ப ஸ்பீடாக காரை ஓட்டிக்கிட்டு இருக்கான். அப்படி காரை ஓட்டிகிட்டு இருக்கும்போது இவனும் பின்னாடியே துரத்திட்டு வரானா. துரத்திட்டு வரும்போது வந்துட்டு பார்த்தா வந்துட்டு அவனுக்கு அடிபட்டுரும். அடிபட்டதுக்கப்புறமா அங்கே போலீஸ் இருப்பாங்க. போலீஸ் வந்துட்டு யார்டா நீ இவனை துரத்திட்டு வந்துட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவன் திரும்பி ரிவர்ஸ் எடுத்துகிட்டு ஓட பார்ப்பான். அப்போ நம்ம ஹீரோக்கு அடிபட்டிருக்கு இல்லையா, அந்த அடிபட்டது கூட பார்க்காம நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான்னா, ஹீரோயின்ட்ட போகணும், எனக்கு வேறு இடத்துக்கு போகணும், நான் ஹாஸ்பிட்டல் போகல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை பார்க்கறதுக்காக அங்கேருந்து அவசர அவசரமாக ஓடுறான். இங்கே இவன் என்ன பண்ணியிருக்கான்னா நம்ம ஹீரோயினை கடத்தி கொண்டு வந்து வச்சுருக்கான், பெட்டில் போட்டு வச்சுருக்கான். நம்ம ஹீரோயினுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு அப்படியே முழிப்பு வருது. வந்ததுக்கப்புறமா பார்த்து என்னதுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்த அப்படிங்கும்போது, எனக்கு வந்துட்டு உன்னை கூட்டிகிட்டு போகணுன்னு தான் ஆசை, நீ இப்போ கூட சரின்னு சொன்னீங்கன்னா உன்னை நான் அப்ராட் கூட்டிகிட்டு போயிடுறேன், நம்ம அங்கே போய் எங்கள் குழந்தை கூட ஒன்றா இருக்கலாம், தயவு செஞ்சு என் கூட வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான். என்னால் வர முடியாது அப்படின்னு அவன் சொல்லும் போது இவன் என்ன பண்ணுறான்னா நம்ம ஹீரோயினை ஃபோர்ஸ் பண்ணுறான். ஃபோர்ஸ் பண்ணி நம்ம ஹீரோயினை கிஸ் பண்ண போகிறான். நம்ம ஹீரோயினும் வந்துட்டு நீ ஏன் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிற, நீ ஒரு நல்ல ஃப்ரெண்டு தானே, இந்த மாதிரிலாம் நடந்துக்காத என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை தடுக்க எவ்வளோ முயற்சி பண்ணுறான். ஆனால் முடியல. அப்போன்னு பார்த்து நம்ம ஹீரோ கரெக்டாக வந்துடுறான். வந்து அவனை போட்டு அடிக்க போகிறான். அப்போ நம்ம ஹீரோயின் இருந்துட்டு அவன் நிறைய குடிச்சிருக்கான், அதனால இந்த மாதிரி பண்ணுவான் போல, அவனை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்கும்போது, ஓ இவ்வளோ பண்ணி வந்துட்டு உனக்கு அவன் தான் முக்கியமாக தெரியுதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவனை போட்டு செமையாக அடிக்கிறான். அடிச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு நம்ம ஹீரோயின் விட்டுரு விட்டுரு அப்படின்னு சொல்லும் போது அவனை வந்துட்டு விட்டுறான். விட்டதுக்கு அப்புறமா வந்துட்டு நம்ம ஹீரோ வந்துட்டு வெளியே போகிறான், இவன் என்னமோ பண்ணி தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு.
நம்ம ஹீரோயின் இருந்துட்டு நம்ம ஹீரோ பின்னாடி வந்துடுறான் இல்லையா, அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு நினச்சிட்டு அவன் வந்துட்டு நம்ம ஹீரோயினை தூக்குவான். அப்போ நம்ம ஹீரோயின் இருந்துட்டு சொல்கிறான் எனக்கு எதுவும் ஆகலை அப்படின்னு சொல்லும்போது சரின்னு சொல்லிட்டு அவனும் இறக்கி விட்டு போயிடுறான். பார்த்தா நம்ம ஹீரோவுக்கு அடிபட்டுருது. வெளியே போனோன்னே அப்படியே கீழே விழுந்துடுறான். விழுந்ததுக்கப்புறமா அவனை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துறாங்க. எனக்கு ஒன்று பார்க்கவே பிடிக்கல, ஒழுங்கா எந்திரிச்சு போயிடு, நீ அவன் கூட பார் வரைக்கும் போயிருக்கல அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோயின் வந்துட்டு நான் எந்த தப்பு பண்ணல, நீ ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீ ஒழுங்கா இங்கேருந்து போயிரு, எனக்கு ஒன்று பார்க்கவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிடுறான். இதுக்கப்புறமா செக்ரட்டரி இருக்கான் இல்லையா, அவனும் சொல்லுவான் ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிறீங்க அவங்கக்கிட்ட, நீங்கள் எப்போ பார்த்தாலும் அவங்கக்கிட்ட ரொம்ப ஹார்ஷாகவே நடந்துக்கிறீங்க, எனக்கு தெரிஞ்சு அவன் தான் இந்த மாதிரி கூட்டிகிட்டு போயிருப்பான், இவங்க எதுவும் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறான் அவன். நீ வந்துட்டு அவளுக்கு சப்போர்ட் பண்ணுறது நிறுத்து, நீ வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் துரத்தி விட்டுறான். இதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம ஹீரோயினோட அந்த பழைய ஃப்ரெண்ட் இருக்கான் இல்லையா, அவன் வரான். அந்த டாக்டர், என்னை மன்னிச்சிரு, நான் வந்துட்டு அந்த போதையில் இருந்தனால தான் இந்த மாதிரி பண்ணிட்டேன், இனிமேல் இந்த மாதிரி நடக்காது அப்படின்னு வந்துட்டு அவன் சொல்கிறான். சரி இருந்தாலும் வந்துட்டு நீ இந்த மாதிரி பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு அவன் வந்துட்டு சொல்கிறான். குழந்தை வந்துட்டு இங்கே அங்கே தான் இருக்குது அந்த மாதிரி இதை பற்றிலாம் பேசிகிட்டு இருப்பாங்க. பேசிட்டு இனிமேல் இப்படி நடக்காது அப்படிங்கும்போது நீ என்னோடய ஃப்ரெண்டு, எனக்கு உன் மேலே அந்த மாதிரி எந்த ஒரு ஃபீலிங்ஸும் இல்லை, அந்த மாதிரி எதுவுமே வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் தெளிவாக சொல்லிடுறா. சொன்னதுக்கப்புறமா அவன் வந்துட்டு சரி சாரி, இனிமேல் அப்படி நடந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அவன் மாதிரி வந்துட்டு அவன் அங்கேருந்து போகிறான். சரி ஹீரோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் உள்ளே போகிறா. அப்போ உள்ளே போகும்போது பார்த்தா நம்ம ஹீரோ எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுட்டு இருப்பான். நீ ஒட்டு கேட்டுட்டு வேற இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் சண்டை போட்டுட்டு இருப்பான். அவனை போய் நீ நம்பிக்கிட்டு இருக்கியா இவ்வளோ ஈஸியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் நான் ஜெயிலில் இருக்கும்போது அவன் வந்து என்னை காப்பாற்றினா, நீ ஏன் வந்து என்னை காப்பாற்றின, அதனால கண்டிப்பாக நான் அவனை நம்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டாக இவ பார்க்க வந்துடுறா. இவ பார்க்க வந்ததுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கூட என் புருஷன் கூட பேசவே விட மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் காண்டாயி நீங்களே பேசிகிட்டு இருங்க நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் போகிறா. அப்படி போகும்போது வந்துட்டு இந்த மாதிரி நீ போகாத, நீ வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்துட்டு கண்ணை முழிச்சிட்டாங்களாமா, உன்கிட்ட வந்து பேசணும்னு சொல்கிறாங்க, நீ போய் பாட்டியை பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்துட்டு சொல்கிறான். இந்த மாதிரி ஃபோன் காலில் வருது அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் போய் பார்க்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் போகிறா. போனதுக்கப்புறமா நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணுறாங்கன்னா வந்துட்டு ஒரு பிளான் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பிளானா அப்படின்னு சொல்லிட்டு அவ கேட்டுட்டு இருக்கா. இங்கே கீழே வந்து இந்த மாதிரி பாட்டி கண்ணை முழிச்சிட்டாங்களாமா, என்ன பண்ணுறேன்னு தெரியல, நம்ம மாட்டிக்குவோம், ஏதோ ஒரு ஐடியா கொடு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அவள்கிட்ட கேட்கும்போது இவன் என்ன சொல்கிறான்னா, நீ பேசாமல் பாட்டியை கொன்று, அதான் நல்ல விஷயம், உன்னால் வந்துட்டு எனக்கு நிறைய கெட்ட விஷயங்கள் நடக்குது, உன் கூட சேர்ந்ததுக்கு அப்புறமா தான் இந்த மாதிரிலாம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவனு சொல்கிறான். நீ போய் பாட்டியை கொன்று, இனிமேல் என்னை காண்டாக்ட் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான். இவளும் இதான் சாக்குன்னு பாட்டியை பார்க்க போயிருக்கா இல்லையா, இதெல்லாமே வந்துட்டு கேமரா வச்சு ரெக்கார்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பாட்டிக்கு வந்து என்ன பண்ணுறான்னா ஒரு தப்பான இன்ஜெக்ஷன் போட்டு கொலை பண்ண பார்க்குறா. இதெல்லாமே வீடியோவில் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு, எவிடன்ஸ் வேணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கான். கரெக்டாக நம்ம பாட்டியோட கையில் இன்ஜெக்ஷன் குத்த போகும்போது இவங்களாம் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா என்ன ஒரு தைரியம் தான் இந்த மாதிரி வேலையை பார்ப்ப, நீ தான் வந்துட்டு இந்த மாதிரி பாட்டியை தள்ளி விட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை அப்படின்னு முதல்ல நடிச்சுட்டு அப்பா என்ன பண்ணுறான்னா, ஆமாம் நான் தான் பண்ணேன், இது எல்லாத்தையும் நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்கிறா. இது எல்லாத்தையுமே நான் பண்ணதுக்கு காரணம் இவளை வந்துட்டு உங்ககிட்ட இருந்து பிரிக்கணுங்கிறதுக்காக தான், எனக்கு வந்துட்டு உங்க கூட ஒன்று சேரணும், அதுதான் இப்போ வந்துட்டு எனக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு அவ சொல்கிறா.
இது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு கசின் வந்துட்டு இறந்து போனா இல்லையா, அதுவும் வந்துட்டு நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது, இந்த ஆயிலெலாம் நான் தான் ஊற்றி விட்டேன், நீங்கள் ரெண்டு பேர் செத்து போவீங்கன்னு நினச்சேன், ஆனால் ஒருத்தி மட்டும் இறந்து போயிட்டா, நீ தான் உயிரோடு இருந்துட்டு என் உயிர் எடுக்கிற அப்படின்னு வந்துட்டு அவ சொல்கிறா. இது எல்லாமே நான் பண்ணதுக்கு காரணம் உன்னை நான் ரொம்ப லவ் பண்ணேன், ஆனால் நீ தான் வந்துட்டு புரிஞ்சிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். இவ அவங்களுக்குலாம் ரொம்ப டென்ஷன் ஆயிடுது, கூட இருந்துட்டு இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கியடி அப்படின்னு சொல்லிட்டு அவளை நல்லா 4 அடி போட்டு ஜெயிலில் பிடிச்சி போட்டுறாங்க. அவள் போனதுக்கு அப்புறமா தான் நம்ம ஹீரோக்கு தெரியுது, இத்தனை நாளாக அவளை தப்பாக நினச்சிட்டு இருந்திருக்கோம், அவள் உண்மையாலுமே நல்லவ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பற்றி அவனுக்கு தெரிய வருது. நான் வாழ்நாள் முழுக்க உனக்கு என்ன பண்ணாலும் இது தீராது, நான் வந்துட்டு உன்னை கண்டிப்பாக வந்துட்டு உனக்கு நான் வேலை செய்கிறேன், நீ மட்டும் என்னை அக்செப்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின்ட்டு அவன் கேட்குறான். நம்ம ஹீரோயின் இருந்துட்டு சொல்கிறான், நீ வந்துட்டு அவ்வளோ ஈஸியாக வந்துட்டு என்னை எதுவுமே பண்ண கிடையாது, என்னை எவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்க, நீ குழந்தைய கூட கொல்ற அளவுக்கு நீ போயிருக்க, கண்டிப்பாக வந்துட்டு என்னால் உன் கூட வாழ முடியாது, இதோட நம்ம முடிச்சுக்கலாம், இதோட நம்ம உறவு வந்து முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா அவ. இவன் இருந்துட்டு ப்ளீஸ் என்னை தயவு செஞ்சு ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயின்ட்ட சண்டை போட்டு அவ வெளியே போயிடுறான். வெளியே போனதுக்கு அப்புறமா வந்துட்டு இவன் பிடிச்சி காருக்குள்ளே உட்கார வச்சுட்டு, நம்ம இப்போ கூட வந்துட்டு பிரச்சனை இல்லை, அப்ராட் போயிடலான்னு பழைய கதையே பேசிகிட்டு இருக்கான், நீ ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, நீ திருந்தவே இல்லையா கொஞ்சம் கூட அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம ஹீரோயினை கடத்திட்டு போகிறான். அவன் மயக்கமாக்கிட்டு கடத்திட்டு போகிறான். இது வந்துட்டு நம்ம ஹீரோவுக்கு தெரிய வருது. யாருன்னா அந்த மாதிரி இவன் வந்துட்டு சொல்கிறான். பாட்டிகிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க செக்ரட்டரி வந்து சொல்கிறான், இந்த மாதிரி ஹீரோயினை கடத்திட்டு போகிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு நம்ம ஹீரோயினோட மொபைலில் வந்துட்டு ஒரு இது ட்ராக் பண்ணுற மாதிரி செட் பண்ணி வச்சுருப்பான். அதில் பார்த்தா அவங்க ஏர்போர்ட்டுக்கு தான் போயிருக்காங்கன்னு தெரிய வருது. உடனே நம்ம ஹீரோ அவசர அவசரமாக வந்துட்டு அந்த ஏர்போர்ட் போகிற ரூட் இருக்கு இல்லையா, அங்கே வந்துட்டு கார் எடுத்துகிட்டு போகிறான். அங்கே போனால் நம்ம ஹீரோயினோட கழுத்தில் வந்துட்டு கத்தியை வச்சுட்டு, நீ கிட்ட வந்தீங்கன்னா அவளை கொன்றுவேன், நீ வண்டி ஏறுறா அப்படின்னு சொல்கிறான். பார்த்தா வண்டி பிரேக் டவுன் ஆயிடுது. என்னது வண்டி பிரேக் டவுன் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவன் திட்டிகிட்டு இருப்பான். அப்போ நம்ம ஹீரோ சொல்கிறான், உனக்கு வேறு சாய்ஸே இல்லை, என்னோடய வண்டி மட்டும்தான் இருக்குது, உனக்கு வேணும்னே என் வண்டி எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்கிறான். நான் எதுவும் பண்ண மாட்டேன் உன்னை அப்படின்னு சொல்கிறான். உடனே கூட என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோ சொல்கிறது கேட்டு வர வழியே இல்லைல்ல, அதனால் என்ன பண்ணுறான்னா காருக்குள்ளேருந்து அப்படியே மெதுவாக வெளியே வரான். அப்படி வெளியே வரும்போது பார்த்தா நம்ம ஹீரோயின் அவளை கடிச்சு வச்சிடறான். கடிச்சு வச்சனால அந்த கத்தி வந்துட்டு கீழே விழுந்துருது. கீழே விழுந்ததுக்கப்புறமா நம்ம ஹீரோ எடுத்துறான் அந்த கத்தியை, அவன் பக்கமாக நீட்டுறான். என்ன நினச்சிட்டு இருக்கேன் நீ, ஈஸியாக கடத்திட்டு போயிடலாம் நினச்சா இவளை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் வந்துட்டு இந்த மாதிரி திட்டிக்கிட்டு இருக்கான். நீ என்ன நினச்சிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்துட்டு நீ என்னை விடலன்னா குழந்தை வந்து செத்து போயிடும் அப்படின்னு சொல்கிறான். என்னது குழந்தை செத்து போயிருமா, உன் குழந்தைய கொல்றதுக்கு நீ இந்த மாதிரிலாம் நினச்சிட்டு இருக்கியே அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லும்போது, உன் குழந்தை தான்டா அது, என் குழந்தை இல்லை, உன்னோட அந்த சர்டிஃபிகேட் ரெடி பண்ணதே நான் தான் அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோக்கு அது கேட்டோன்னே ஷாக் ஆயிருச்சு. நம்ம ஹீரோக்கு அப்போ தான் தெரிய வரும் அவங்களோட குழந்தை உயிரோடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்துட்டு கேட்டுட்டு இவங்க சண்டை போட்டுட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் வந்துட்டு என்ன பண்ணுறான்னா, நீ மட்டும் என்ன ரொம்ப யோக்கியமா, நீ தானே எங்கள் அம்மாவை கொன்ன, என்னால் உன் கூட வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் சொல்லும்போது, உங்கள் அம்மாவை கொன்னது இவன் தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோ வந்துட்டு எந்த ஒரு விஷயமே அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்க மாட்டான், அவங்க அம்மா கிட்ட அவ்வளோ ரூடாகவும் நடந்திருக்க மாட்டான். இந்த மாதிரி நம்ம ஹீரோயின் கஷ்டப்படுறது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாத்தையுமே சொன்னவன் யாருன்னா நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு தான் வந்துட்டு இந்த மாதிரி சொல்லியிருப்பான். இவன் சொன்னதுக்கு அப்புறமா தான் அவங்க அம்மா இறந்து போயிருப்பாங்க. இதெல்லாம் கேட்ட உடனே வந்துட்டு ரெண்டு பேர்த்துக்குமே ரொம்ப ஷாக் ஆகுது. இப்போ தான் எல்லா உண்மைகளுமே வெளியே வருது. பார்த்தா இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு ஹர்ட் பண்ணிக்கிறதா நினச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே பிரச்சனை இல்லை, இவங்க ரெண்டு பேரும் சுற்றி இருக்கிறவங்க தான் பிரச்சனை. இந்த மாதிரி இவங்க சண்டை போட்டுட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவன் என்ன பண்ணுறான்னா டக்குன்னு நம்ம ஹீரோ கையில் வச்சிருக்கான் இல்லையா அந்த கத்தி, அந்த கத்தியை எடுத்துகிட்டு போய் நம்ம ஹீரோயினை குத்த வரான். அப்போ வந்துட்டு என்ன ஆகுதுன்னா நம்ம ஹீரோ காப்பாற்றிடுறான். இப்போ நம்ம ஹீரோக்கு வந்துட்டு இந்த மாதிரி அடிபட்டுருது. இதுக்கப்புறமா நம்ம ஹீரோ வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருப்பாங்க. அப்போது ஹீரோ வந்துட்டு கண் முழிக்காமல் இருப்பான். பாட்டிக்கு வந்துட்டு கண் முழிச்சிட்டாங்களாம்மா அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்களாக சொல்லிட்டு இருப்பான். இதனால் நம்ம ஹீரோ லைட்டாக கையெல்லாம் அசைக்கிறான். அப்புறம் பார்த்தா கண்ணும் முழிச்சிடுறான். அப்போ நம்ம ஹீரோயின் இருந்துட்டு சொல்கிறேன், இந்த மாதிரி நம்ம குழந்தை எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாங்களாமா, அவனே பிடிச்சி ஜெயிலில் போட்டாச்சு, இனிமேல் நம்ம வாழ்க்கை வந்துட்டு ஃப்ரீ தான், நம்ம ரெண்டு பேரும் வந்துட்டு ஒன்றா இருக்கலாம் அப்படின்லாம் சொல்கிறா. இதில் கேட்டு நம்ம ஹீரோவுக்கு ரொம்பவே ஹாப்பி ஆயிடுது. பாட்டியும் வந்துட்டு சரியாயிட்டாங்க. இவங்களோட வாழ்க்கை கம்ப்ளீட்டாக சரியாயிருது. இவங்க ரெண்டு பேர் ரொம்ப அழுதுட்டு இருக்காங்க. நான் இந்த மாதிரி உன்னை கொடுமைப்படுத்திருக்க கூடாது, நீ இந்த மாதிரி நடந்திருக்க கூடாது அப்படி இப்படின்னு நம்ம ஹீரோ ரொம்ப அழுதுகிட்டே இந்த மாதிரி சொல்கிறான். சொன்னதுக்கப்புறமா நம்ம ஹீரோயின் சொல்கிறான், உன்னை அக்செப்ட் பண்ணிக்கிறேன், நீ தான் வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறா. இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு இந்த மாதிரி திரும்ப ஜாலியாக வந்துட்டு ஒன்று சேர்றாங்க. அப்போ வந்துட்டு கடைசி என்ன பண்ணுறான்னா நம்ம ஹீரோயினை வந்துட்டு ஹீரோ ரெண்டு பேருமே கிஸ் பண்ணிக்கிறாங்க. அதோட இந்த எபிசோட் முடியுது.